அஸ்வெசும வேலை திட்டம் தொடர்பாக கடமையில் இருந்து விலகும் அரசு அதிகாரிகள். யாழில் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக குவியும் பெருந்தொகையான மக்கள். வடமாகாண அரசு வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானம். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் திருமணமாகி 20 நாட்களில் இளம்பெண் ஆசிரியை பரிதாபமாக உயிரிழப்பு. இலங்கையில் அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துபவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள். ரஷ்யாவில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்பதில் புதிய சிக்கல். பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள் இன்று முதல் அஸ்வெசும வேலைத்திட்டம் தொடர்பான சகல கடமைகளில் இருந்தும் விலகுவதாக இலங்கை பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட நலத்திட்ட உதவித்தொகை விண்ணப்பங்கள், வீட்டுமனைகள் கணக்கெடுப்பு, அதிகாரிகளுக்கு பணம் செலுத்துதல் உள்ளிட்ட பல பிரச்சினைகள் காரணமாக ஒன்றிய தலைவருக்கு சங்கம் கடிதம் ஒன்றினை அனுப்பி அறிவித்துள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான ஆஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி 15ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யாதவர்கள் அடுத்த வாரத்துக்குள் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக தென்மராட்சி மக்களால் மாபெரும் கவனீர்ப்பு போராட்டமும் கடையடைப்பு நடவடிக்கையும் தற்சமயம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலையை தீர்த்து வைத்தியசாலையின் செயற்பாடுகளை மீள ஆரம்பிக்க வேண்டும் என கோரியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்போது போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டுள்ளதுடன் மக்கள் அணிதிரண்டு அமைதியான வழியில் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று இரவிலிருந்து வைத்தியசாலையின் முன்பாக பதற்ற நிலைமை நிலவி வந்தது. வைத்தியர் அர்ஜுனா ராமநாதனை கைது செய்யும் நோக்கில் பெருந்தொகை போலீசார் அங்கு கூடியிருந்தனர். வைத்தியரை கைது செய்வதற்கான பிடியாணையினை சாவகச்சேரி போலீசார் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண அரசு வைத்தியசாலை வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தின் யாழ் மாவட்டத்தில் உள்ள சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட வைத்திய அத்தியட்சகரினால் அங்கு கடமையாற்றும் வைத்தியர்களின் பாதுகாப்பிற்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலுக்கு எதிராகவும் அவருடைய தாபன விதிக்கோவைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் அவரின் அப்பட்டமான விதிமுறை மீறல்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காகவும் பாதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை வைத்தியர்கள் சார்பாகவும் வடமாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு வைத்தியசாலை வைத்தியர்களும் ஒரு நாள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இதன் பிரகாரம் இன்று காலை முதல் நாளை காலை 8 மணி வரை வைத்தியர்கள் உயிர்காக்கும் அவசர சிகிச்சைகளில் மாத்திரமே ஈடுபடுவர் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் தொழிற்சங்கங்களின் போராட்டங்கள் நடைபெற்றாலும் இன்று மற்றும் நாளை பாடசாலைகள் வழமை போன்று நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இன்று மற்றும் நாளை சுகையின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களும் இணைந்து கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த தொழிற்சங்க போராட்டங்களில் ஆசிரியர்கள் இணைந்து கொண்டாலும் கல்வி நடவடிக்கைகளில் எந்தவித மாற்றமும் இல்லை எனவும் பாடசாலை வழமை போன்று நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமணமாகி 20 நாட்களே நிறைவடைந்த நிலையில் இளம்பெண் ஆசிரியை ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். தம்பவத்தை ஏழாலை மேற்கு பகுதியில் வசித்த 28 வயதுடைய சபேஸ் பிரவீனா என்ற இளம் குடும்ப பெண்ணை உயிரிழந்துள்ளார். குறித்த ஆசிரியை நுவரேலியா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் வட்டவல குயில்வத்த மகா வித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமையாற்றி வந்த நிலையில் யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்துள்ளார். இந்நிலையில் கடந்த மாதம் 24ஆம் தேதி திடீரென அவருக்கு சுகயினம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரை வைத்தியசாலையில் அனுமதித்த வேளை எலும்பில் புற்றுநோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் முறையான கட்டுப்பாடுகள் இன்மையால் எதிர்காலத்தில் துரதிருஷ்டமான நிலைமைக்கு முகம் கொடுக்க நேரிடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வயது, பாலினம் என்ற வேறுபாடு இல்லாமல் சருமத்தின் நிறத்தை ஒளிரச் செய்ய பல்வேறு வகையான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்காலத்தில் உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் அதன் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். எனவே தரமற்ற அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் அதிகாரிகள் உடனடியாக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் உபுல் ரோஹன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் அழகிற்காக பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் கிரீம்களில் அதிக செறிவுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாகவும் அண்மையில் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணிகளின் வருகையினால் நாட்டிற்கு பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வாராந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை மூலம் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் சுற்றுலா வருமானம் 875 பில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்தது. இந்த வருடத்தில் முதல் 6 மாதங்களில் கடந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் 77.9% அதிகரிப்பு என தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் 61.7% அதிகரிப்புடன் இந்த வருடத்தின் முதல் பாதியில் சுற்றுலா பயணிகளின் வருகை 1.01 மில்லியனாக பதிவாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரில் சிக்கியுள்ள இலங்கை முன்னாள் படையினரை மீட்பதில் புதிய சிக்கல் உருவாகியுள்ளது. ரஷ்யா படையில் இணைத்துக் கொண்ட ஒரு தொகுதி இலங்கையர்கள் ரஷ்யா குடியுரிமை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு குடியுரிமை பெற்றுக் கொண்ட இலங்கையர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாரப்பூர்வமான வழிகளில் சிலர் ரஷ்ய குடியுரிமை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் சிலர் அந்நாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிலர் எதிர்வரும் மாதங்களில் ரஷ்ய குடியுரிமை பெற்றுக் கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய பிரஜைகளை அந்நாட்டிலிருந்து இலங்கை அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ள முடியாது என இலங்கை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவில் கடமையாற்றி வரும் சில இலங்கையர்கள் நாடு திரும்புவது குறித்த யோசனைகள் நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு நடைமுறை சிக்கல்கள் தொடர்பில் குடும்பத்தினருக்கு போதிய அளவு தெளிவு கிடையாது என இலங்கை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ரஷ்யாவில் போரில் இணைந்து கொண்டு உயிரிழந்த இலங்கையர்களின் குடும்பங்களுக்கு நட்டஈடு பெற்றுக் கொடுக்க முயற்சித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அஸ்வெசும வேலை திட்டம் தொடர்பாக கடமையில் இருந்து விலகும் அரசு அதிகாரிகள். யாழில் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக குவியும் பெருந்தொகையான மக்கள். வடமாகாண அரசு வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானம். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் திருமணமாகி 20 நாட்களில் இளம்பெண் ஆசிரியை பரிதாபமாக உயிரிழப்பு. இலங்கையில் அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துபவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள். ரஷ்யாவில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்பதில் புதிய சிக்கல்.